எங்களுக்கு உங்கள் எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணையும் ரொம்ப பிடிச்சிருக்கு பையனுக்கு. உனக்கு பிடிச்சிருக்காடா?
பிடிச்சிருக்கு ப்ரோ. எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏமா உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருங்க?
மாப்பிள்ளை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காரு. மாதம் 1 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு.
பரவாயில்லைங்க, எங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. வீடெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா க்ளீனாக சுத்தமாக வச்சிருக்கிறீங்க. மாப்பிள்ளை எவ்வளோ வரதட்சணை எதிர்பார்க்குறாரு?
பொண்ணை மட்டும் கொடுத்தா போதுங்க.
ஏதாவது கொடுக்குறாங்க என்ன ஒரு
ஒரே நிமிஷம் வரேங்க.
ஏன்னா ஒரு நிமிஷம் வந்துடுறேங்க. இந்த நேரத்துக்கு எதுக்கே வந்து நீ ஏன் சும்மானே இருக்க மாட்டேயா?
எப்பா 10 8 மாசம் ஆகுது, காசு தரேன் காசு தரேன் சொல்லிட்டு இப்போ காசு தரேன் நான் அதெல்லாம் இந்த காசு கொடுத்தாலே நான் இங்கேருந்து நகருவேன்.
ஏய், அடுத்த மாதம் வாங்கிக்க, கண்டிப்பாக வாங்கிக்கா. டேய், இப்போ 25வது தடவைக்கு மேலே பிடிச்சிருக்கேன் பையனுக்கு. இப்போதான் ஒரு பையனை பிடிச்சிருக்கேன், அடுத்த மாதம் வாங்கிக்கியா.
அதெல்லாம் ஆகாது. இப்போ காசு கொடுத்தாலே நகருவேன், காசு கொடுத்தாலே நகருவேன்.
டேய், காசு இருக்காடா உன்ட்ட?
அப்பா என்கிட்ட எதுவும் இல்லையாப்பா.
ஏய், ஜிபே கீபே என்ன பண்ணி விடுற மாதிரி பழச்சு விட்றா. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பெருமாடா போயிடாமா.
யோ நம்பர் குடியா.
நம்பர் இருந்தா குடியா.
8833
8833 43 58.
43 58
சரி போட்டு வர்றியா?
போடு பாப்பா.
போட்டாச்சுலப்பா, போப்பா. முத இங்கே நிற்காதப்பா, முத கிளம்பு போ.
ஒரு நிமிஷம். இங்கே ஒரு டீம் மெம்பர்ஸ் வாங்க, அடுத்த வீடு கலெக்ஷன் போகலாம்.
பொண்ணாவும்
மாமா மாமா மாமா.
ஏய், நம்ம பொண்ணே இல்லடா முத.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.